தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முறைகேடாக பணியில் சேர்ந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் 32 பேராசிரியர்கள் 15 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பி ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த 2017 2018இல் 40 பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரின் பேரில் சம்பந்தப்பட்டவர்களின் கல்வி தகுதியை ஆய்வு செய்ய நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவில் ஆய்வு நடத்தி விதிகளை மீறி பேராசிரியர் நியமனம் நடத்தப்பட்டதாக 2021 ஆகஸ்ட் 11இல் அறிக்கை தாக்கல் செய்தனர். இதற்கு 8 பேர் முறையாக விளக்கம் அளித்ததுடன் நீதிமன்றத்தையும் நாடினர். மீதமுள்ள 32 பேரின் நியமனத்துக்கு காரணமானோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அப்போதைய ஆளுநர், தமிழக ஆளுநர், பல்கலைக்கழக வேந்தருமான பன்வாரிலால் புரோஹித் உத்தரவிட்டார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. தொடர்ந்து 2021 அக்டோபர் 27ஆம் தேதி அப்போதைய துணைவேந்தர் திருவள்ளுவன் பேராசிரியர்கள் நியமன விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு தகுதிக்கான் பருவம் நிறைவு வழங்கினார். இதை அடுத்து கடந்த ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி திருவள்ளுவனிடம் விளக்கம் கேட்டு ஆளுநர் RN Ravi notice அனுப்பினார். தொடர்ந்து துணைவேந்தரின் விளக்கம் மற்றும் ஆதாரங்கள் அடிப்படையில் விதி முறைகள் மீறப்பட்டதாக கடந்த ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி திருவள்ளுவனை பணி இடை நீக்கம் செய்து ஆளுநர் உத்தரவிட்டார். மேலும் இந்த முறைகேடு நியமன புகார் தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டனர். தொடர்ந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையிலான குழு விசாரணை நடத்தி கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி ஆளுநரிடம் அறிக்கை சமர்ப்பித்தது. இதை அடுத்து ஆளுநரின் முதன்மை செயலாளர் கிர்லோஸ்குமார் ஆகஸ்ட் 10ஆம் தேதி சிண்டிகேட் கூட்டத்தை நடத்தி 60 நாட்களுக்குள் பேராசிரியர்கள் நியமனம் தொடர்பான நடவடிக்கைகளை முடிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழகத்துக்கு கடிதம் அனுப்பினார். இதன் பேரில் பேராசிரியர்கள் 32 பேருக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. 15 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்குமாறு நோட்டீஸில் ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். இந்த விவகாரம் தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.